வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் எவ்வாறாம் பலன்கள் அமைகிறதுங்கிறது பார்ப்போம். மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியில் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் ரோகஸ்தானம். இந்த ரோகஸ்தானத்தை அந்த குரு பகவான் மனசோர்வை, தடைகளை, சஞ்சலங்களை ஏற்படுத்துவார். நான் சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு சகாய சனியிலிருந்து அதாஷ்டம சனிக்கு வர்றாரு, 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த அதாஷ்டம சனிங்கிறது 2.5 ஆண்டு காலம் அவ்வளோ ஒரு சாதகமான காலமாக இருக்காது. எனவே
மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றாரு.
இந்த காலகட்டம் உங்களை பொறுத்தவரையில் மிக சிறப்பான நல்லது ஒரு காலகட்டமாக இருக்கும். தடைகள் விலகக்கூடிய காலகட்டம். மனதில் அசாத்தியமான தைரியம் ஏற்படும். இது நாள் வரை என்னால் இதை செய்ய இயலாது, எனக்கு இந்த திறமை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மாறி என்னாலேயும் இயலும், நானும் சாதித்து காட்டுவேன் என்கிற சூழல் உருவாகிறோம். இந்த கடன் எல்லாம் எப்படி அழைக்கிறது, எப்படி இந்த கடன் சேர்ந்துச்சுன்னு எனக்கு தெரியலை, நானும் எத்தனையோ முயற்சிகள் சேர்ந்துக்கிட்டு இருக்கேன், இந்த வாழ்க்கை இப்படி தான் போகுமா அப்படின்னு கலங்குனீங்கன்னா அதுக்கு முற்றுப்புள்ளி நிச்சயமாகவே கிடைச்சிரும். எப்படி உங்களுக்கு உங்களை அறியாமல் கடன்லாம் சேர்ந்து பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களோ அதே மாதிரி உங்களை அறியாமலே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழலை கிரகங்கள் ஏற்படுத்தும். நம்புங்க. நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் தான். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தும், திட்டமிட்டு செயலாற்றுவீங்க, சொன்ன சொன்ன அழகாக காப்பாற்றுவீங்க, தலை நிமிர்ந்து நடப்பீங்க, சாதனை படைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல ஆண்டாகவே இருக்கிறது. இளைஞர்கள் உங்களின் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது வீண் கற்பனைகள் மனித வாழ்க்கையில் வெற்றிக்கு மிக உறுதியாக இருக்கிறது கற்பனை தான். ஒரு கற்பனை திறன் தான் ஒரு வெற்றியை உருவாக்கும். ஒரு கலைஞன் கற்பனை தான் ஒரு ஓவியத்தை உருவாக்கும். ஒரு இசையின் கற்பனை தான் ஒரு இசை ஞானியை உருவாக்கும். ஆக கற்பனை மனித வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். அது ஆக்கப்பூர்வமான கற்பனைகளாக இருக்கணும்.
2025ஆம் ஆண்டில் உங்களோட கற்பனைகள் நனவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்குள்ள என்ன திறமைகள் இருக்குது, உங்களோட செயல்திறன் என்னன்னு உங்களுக்கே தெரிய வரும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்ட திருமணங்கள், இன்னும் எத்தனையோ வரனை பார்த்தாச்சு, இன்னும் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, என்னன்னே புரியலை, இப்படி திருமண வாழ்க்கையை எண்ணி சோர்ந்து போகிறவங்களுக்கு திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டு பயணங்கள், செல்வாக்கு, பண வரவு, இப்படி எல்லா வழியிலையுமே வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாவே அமையுது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிகள் கிட்டக்கூடிய மிக சிறப்பான நல்ல ஆண்டாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நன்றி.